திருச்செந்தூர், பழனி, ஸ்ரீரங்கம் உள்ளிட்ட 10 திருக்கோவில்களில் திருவிழா நாட்களில் கட்டண தரிசனம் ரத்து செய்யப்படும் என்று அமைச்சர் சேகர்பாபு அறிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் நடைபெற்ற இந்து சமய அறநிலையத்துறை மானிய கோரிக்கை மீதான விவாதத்திற்கு பதிலளித்து பேசிய அவர், இந்த ஆண்டு திருக்கோவில்கள் சார்பில் 1000 ஜோடிகளுக்கு 4 கிராம் தங்கம், 70,000 ரூபாய் பரிசு பொருட்களுடன் திருமணம் நடத்தி வைக்கப்படும் என்று கூறினார். ஒரு கால பூஜை திட்டம் மேலும் 1000 கோவில்களுக்கு விரிவுபடுத்தப்படும். இத்திட்டத்தின் கீழ் அர்ச்சகர்களுக்கு வழங்கப்படும் மாத ஊக்கத்தொகை 1500 ரூபாயாக உயர்த்தப்படும் என்று கூறினார். திருச்செந்தூர், ஸ்ரீரங்கம், திருவண்ணாமலை, சமயபுரம் மாரியம்மன் கோவில் உள்ளிட்ட 10 திருக்கோவில்களில் தரிசனம் செய்ய வரும் பக்தர்களின் குழந்தைகளுக்காக காய்ச்சிய பால் வழங்கப்படும். நாள் முழுவதும் அன்னதானம் வழங்கும் திட்டம் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோவில், கொடைக்கானல் குறிஞ்சியாண்டவர் கோவில் ஆகியவற்றிற்கும் விரிவுபடுத்தப்படும் என்பது உள்ளிட்ட 204 அறிவிப்புகளை சேகர்பாபு வெளியிட்டார்.
இத்துறையில் தரிசனத்திற்கு வருகின்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு திருக்கோயில் சார்பில் இயக்கப்படும் பேருந்துகளில் கட்டணம் இலவசம், வின்ஸ் மற்றும் ரோப் கார்களில் கட்டணம் இலவசம், இறை தரிசனத்திற்கு கட்டணமே இல்லை. இந்த அரசு எல்லோருக்கும் எல்லாம் கொடுக்கும் அரசு, இல்லாமை என்பதை இல்லாமலாக்கும் அரசு என்பதற்கு இது ஒரு உதாரணம். ஆதி திராவிட திருக்கோயில் பூசாரிகள், ஒருகால பூஜை திட்ட திருக்கோயில் பூசாரிகள், நலவாரியத்தில் உறுப்பினராக உள்ள பூசாரிகள், இவர்களுக்கு தேவைப்படுகின்ற இருசக்கர வாகனங்களை வாங்குவதற்கு 10,000 நபர்களுக்கு இந்த ஆண்டு ஒருவருக்கு 12,000 ரூபாய் என்று மானியமாக 12 கோடி ரூபாயை அரசே நிதியாக வழங்குகிறது என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன்.